Hello guys, so Bigg Boss பிரபலங்கள் எட்டு பேர் வந்து பாத்தீங்கன்னா இப்ப ஸ்டார்ட் மியூசிக் அப்படின்ற ஒரு ஷோல பார்ட்டிசிபேட் பண்ணிருக்காங்க. கமிங் சண்டே வந்து டெலிகாஸ்ட் ஆகுது. சோ இதுல என்ன ஒரு சுவாரஸ்யமான விஷயம்னா, அதுல கம்ருதீன் பார்ட்டிசிபேட் பண்ணிருக்காரு, ஆனா பார்வதி இல்ல. சரி, கம்ருதீன் பார்ட்டிசிபேட் பண்ணிருக்காரு சொல்லிட்டு அவர் வந்து பாத்தீங்கன்னா போட்டு கலா கலான்னு கலைச்சிருக்காங்க. அதுவும் கலாச்சி யாரும் பாத்தீங்கன்னா பிரியங்கா தேஷ் பாண்டே. இப்ப என்னன்னு பாத்தீங்கன்னா கம்ருதீன் ஃப்ரெண்ட்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா அப்படியே கொதிச்சிருக்காங்க. சரி, எங்காலும் ரெட் கார்டு வாங்கிட்டாரு, வெளியே அனுப்பிச்சிட்டாங்க, அதுக்கு எப்படியா கலாய்ப்பீங்க அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா கொதிச்சுட்டு இருக்காங்க. சோ இந்த ஷோல என்ன நடந்தது பாத்தீங்கன்னா, ஷோ வந்து சண்டே தான் ஃபுல்லா காட்டுறாங்க. ஆனா ப்ரோமோ வந்திருக்குல்ல, ஒரு ப்ரோமோ ரெண்டு ப்ரோமோ கிடையாது, நாலு ப்ரோமோ வந்திருக்கு. சோ இந்த ப்ரோமோல எட்டு பேர் வந்து பார்ட்டிசிபேட் பண்றாங்க. நாலு பாய்ஸ் நாலு கேர்ள்ஸ். பாய்ஸ் வந்து பாத்தீங்கன்னா கம்ருதீன், கானா வினோத், விக்கல்ஸ் விக்ரம், சபரி. கேர்ள்ஸ் வந்து பாத்தீங்கன்னா சுபிக்ஷா அரோரா, திவ்யா, அப்புறமா வியானா. சோ இவங்க வந்து பாத்தீங்கன்னா அப்பத்தா டீம் இப்பத்தா டீம் அப்படின்னு ரெண்டு டீம் வந்து பாத்தீங்கன்னா பிரிஞ்சு இருக்காங்க. சோ இதுல ஸ்டார்டிங் என்ன நடக்குதுன்னா, ஒரு படத்தை வந்து நீங்க கண்டுபிடிக்கணும். ஆனா என்னன்னா அதுக்கான ஒரு சிம்பிள் தான் வரும், சரிங்களா? அந்த க்ளூவை வச்சு என்ன படம் நீங்க கண்டுபிடிக்கணும். சோ பிரியங்கா தேஷ்பாண்டே ஒரு மூடியை திறக்கிறாங்க. உள்ள பாத்தீங்கன்னா ரெட் கலர்ல ஒரு போர்டு இருக்கு. சோ ரெட் கலர் போர்டு உடனே உடனே கானா வினோத் அண்ட் கம்ருதன் ஓடி போயிட்டு பஸரை அமுக்குறாங்க, ஓடி போய் டச் பண்றாங்க. அதாவது இந்த படத்தோட பேர் வந்து தெரியும், இது வந்து பாத்தீங்கன்னா அஜித் படம், படத்தோட பேரு ரெட் அப்படின்றாங்க. இப்ப வந்து பிரியங்கா என்னன்னு கலாய்க்கிறாங்கன்னா, ரெட் கலர் கார்டு காமிச்சோன்னே எப்படி ஓடி போனா பாத்தீங்களா அப்படின்னு கம்ருதனை கலாய்க்கிறாங்க. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா கம்ருதன் சிரிச்சு தான் இருந்தாரு. அடுத்தது என்ன கலாய்க்கிறாங்கன்னா, இந்த படத்துல ஒரு சாங் ரெட் ரெட் சாங் வரும். அது விக்கல் விக்ரம் வந்து பாடுறாரு, கலாய்ச்சி பாடுறாரு ஆப்போசிட் டீமை. கானா வினோத் வந்து பாத்தீங்கன்னா மத்தவங்கள விக்கல் விக்ரம் கலாய்ச்சி பாடும்போது இந்த ப்ரோமோ முடியும் போது பிரியங்கா வந்து பாத்தீங்கன்னா கம்ருதனை பார்த்து கலாய்க்கிறாங்க. அதாவது இந்த ஷோல பிக் பாஸ் ஷோல வந்து ரெட் கார்டு காமிச்சு இந்த ரெட் கார்டு வாங்கினது நம்ம கம்ருதன், ரெட் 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 அப்படின்ற மாதிரி கலாய்க்கிறாங்க, சரிங்களா? சோ இது சோ ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா ரெட் கார்டு வாங்கி மனுஷன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி இருக்காரு. ஆனா வந்து பாத்தீங்கன்னா என்னன்னா இதை வந்து நம்ம பார்வதி கிட்ட காமிக்க முடியுமா பிரியங்கா? அதான் வந்து எனக்கு டவுட், சரிங்களா? கம்ருதன் வந்து எது சொன்னாலும் அப்படியே பாத்தீங்கன்னா கொஞ்சம் சொர்ண மாதிரி இப்படி இருக்காரு. ஆனா இதே கலாய் வந்து பாத்தீங்கன்னா நீங்க பார்வதி கிட்ட காமிச்சிருந்தா கதையை வந்து வேற மாதிரி இருந்திருக்கும், அது எல்லாருக்கும் தெரியும். ஃபைனலா வந்து பாத்தீங்கன்னா ஒரே ஒரு விஷயம், பார்வதி வந்து பாத்தீங்கன்னா உள்ள வந்து நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா பேசுவாங்க, ஆனா அவங்க பேரையே வந்து பாத்தீங்கன்னா யூஸ் பண்ண மாட்டாங்க. உதாரணத்துக்கு இதுல வந்து ஒரு கேம் என்னன்னா, ஒரு மைக் இருக்கும், மைக்கு முன்னாடி நீங்க பாடணும், உங்க கூட வந்து பாத்தீங்கன்னா வாய்ஸ் ஒன்று வரும். திடீர்னு அந்த சாங் வந்து ஸ்டாப் ஆயிடும். அந்த சாங் எங்க ஸ்டாப் ஆச்சோ அங்கிருந்து வந்து நீங்க பாடணும். அந்த லிரிக்ஸ் மறந்துட்டீங்கன்னா அந்த மைக்கு கீழ இருந்து உங்க முகத்துல வந்து தண்ணி வந்து ஸ்ப்ரே அடிக்கும், சரிங்களா? சோ திவ்யா பாடிட்டு இருக்கும் போது தண்ணி வந்து முகத்துல அடிச்ச உடனே பக்கத்துல கம்ருதன் வந்து கர்ச்சீப் கொடுத்து தொடச்சுக்கோமா அப்படின்னு சொன்னதுக்கு திவ்யா வந்து தொடச்சுக்கிறேன், ஆனா கர்ச்சீஃப் கொடுத்ததுக்கு எந்த ஒரு பஞ்சாயத்து எதுவும் வந்துடாது இல்ல அப்படின்ற மாதிரி சிரிக்கிறாங்க. அகைன் இவங்க யாரு சொல்றேன்னா பார்வதி தான். இந்த மாதிரி கர்ச்சீஃப் கொடுத்ததுக்கெல்லாம் வந்து பார்வதி சொல்ல மாட்டாங்கன்ற மாதிரி கலாய்க்கிறாங்க. சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா கமருதனை போட்டு எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா பயங்கர கலாய்ச்சிட்டு இருக்காங்க. பட் பார்வதியோட என்ட்ரி உள்ள வந்தா இவங்கெல்லாம் கலாய்ப்பாங்களா? மாட்டாங்க, அவ்வளவுதான். சரிங்களா? ஸோ இதான் வந்து ஸ்டார்ட் மியூசிக்ல நடந்திருக்கு. பட் பிரியங்கா தேஷ்பாண்டா கொஞ்சம் ஓவராகவே அவங்க ரெட் கார்டு வாங்கினதை கலாய்ச்சிட்டு இருக்காங்க. அது வந்து பாத்தீங்கன்னா சொல்லாமலே இருந்திருக்கலாம். அது வந்து அவரை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு நெகட்டிவான விஷயம் தானே. ரெட் கார்டு கொடுத்தோன்னா அவர் கேமே போயிடுச்சு, வெளியே வந்துட்டாரு. இதை வச்சு வந்து பாத்தீங்கன்னா கலாய்ச்சிட்டு இருக்காங்க. ஸோ இது தப்புன்னு நான் நினைக்கிறேன். நீங்க நினைக்கிறேன் கமெண்ட்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நானும் உங்களுக்கு நிறைய வீடியோஸ் போட்டுக்கொண்டே இருப்பேன். இன்னொரு நல்ல வீடியோல உங்க எல்லாரும் மீட் பண்றேன். Till then, bye from my friend Raja Hari Venkat.